லண்டன்ல இருந்து
இப்படி இடம்பெறுகிறது. கவனம் கவனம். தெல்லிப்பளை துர்க்கையம்மன் கோவில் தேர் திருவிழா இன்றைய தினம் அந்த தேர் திருவிழா எப்படி இடம்பெறுகிறது, பக்தர்கள் எல்லாம் எப்படி வாராங்க. vithudot YouTube சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கோ. நான் கோயிலுக்கு வந்து விட்டோம். இப்போ வந்து நேரம் வந்து 8:40. இந்த கோயில் பற்றிய பல சுவாரஸ்யமான விஷயங்களை நான் கூறுவேன். ஆனால் என்ன பிரச்சனைன்னு சொன்னால் என்னுடைய அந்த ஒலி வாங்கி வந்து பிரச்சனை ஆயிட்டுது. அதனால் வந்து நான் ஒலி வாங்கி இல்லாமல் தான் அப்படியே லைவில் கதைக்க போகிறேன். ஏதாவது உங்களுக்கு அந்த ஒலியில் ஏதாவது பிரச்சனை என்று சொன்னால் மன்னிச்சு கொள்ளுங்க. என்னுடைய ஒலி வாங்கி கப்பலில் வந்து கொண்டிருக்கலாம், ஆர்டர் பண்ணியிருக்கிறேன், வந்து கொண்டிருக்கலாம். சரி, நாங்கள் இப்போ கோயிலுக்குள்ளே வந்து போவோம். 8:40. தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் தேவஸ்தானம். இந்த வீதியை தாண்டவே அவ்வளவு நேரம் எடுத்தது. பக்தர்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. நேர்த்திகள் எல்லாம் நிறைவேற்றி பரவக்காவடிகள் எல்லாம் ஏராளமாக வந்து கொண்டு இருக்கிறது. இப்போ நாங்கள் இந்த முன் கோபுரத்தை தாண்டி தான் உள்ளே போகணும். ஓகே, இப்போ நாங்கள் வந்து உள்ளே வந்துட்டோம். முக்கியமாக இந்த ஆலயம் இப்பொழுது கலாநிதி திரு ஆறு திருமுருகன் ஐயாவால் வந்து அந்த என்ன சொல்ற நிர்வகிக்கப்படுகிறது. உண்மையிலேயே பாருங்க, முன் வாசல் வளைவு அருள்மிகு துர்க்கை அம்மன் ஆலயம் தெல்லிப்பளை. இந்த ஆலயம் வந்து சமூக பணிக்கு பேர் போன ஆலயம். அதாவது இந்த ஆலயத்தில் இருக்கின்ற எங்களுடைய கலாநிதி திரு ஆறு திருமுருகன் ஐயா வந்து சமூக பணிக்கு பேர் போனவர். அவர் தான் இந்த ஆலயத்தை வந்து நடத்துகின்றார். உள்ளே வந்து சிறுவர் இல்லங்கள் எல்லாம் இருக்கிறது, இதில் நூலகம் இருக்குது. ஸோ அப்படியே ஒரு சமூக பணிக்கு பேர் போன ஒரு ஆலயம். பல சமூக பணிகளை வந்து அவர் செய்து கொண்டிருக்கின்றார். ஐயாவை சொல்லுகின்ற பொழுது அம்மாவையும் சொல்ல வேணும். இதுதான் அந்த நூலகம். திருவிழா இல்லா நேரங்களில் வந்து இங்கே வந்து படிக்கலாம். சிவத்தமிழ் செல்வ சைவத்தமிழ் ஆய்வு நூலகம் அப்படி என்று சொல்லி. ரைட், நாங்கள் இப்போ கோயிலுக்கு போவோம். ஆரம்ப காலங்களில் அப்பா குட்டி தங்கம்மா தான் வந்து அவர்கள் தான் வந்து இந்த கோயிலை வந்து நிர்வகிச்சிருந்தாங்க. ஒரு சிறப்பான வகையில் இங்கே இருந்து பல சமூக பணிகளை வந்து அவங்க செய்திருந்தாங்க. சரி, இப்பொழுது தேர்முடி மண்டபத்துக்கு வந்து சுவாமி அங்கே வந்து விட்டாருன்னு நினைக்கிறேன். பரவக்காவடி எல்லாம் இருக்கிறது. அனளவா இலங்கை யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை என்கின்ற ஊரிலே பிரசித்தி பெற்ற அம்மன் ஆலயத்தில் இந்த தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயமும் ஒன்று. குறிப்பாக நாங்கள் நின்ற வீதி, ஆரம்பத்தில் நின்ற வீதி வந்து KKS வீதி. இந்த KKS வீதியிலிருந்து யாழ்ப்பாணம் போகிற பக்கம், அதாவது தெற்கு பகுதி 15 கிலோமீட்டர் அன்னளவான தூரம் இந்த கோயில் இருக்கிறது, 15 கிலோமீட்டர். அதே மாதிரி வடக்கு பகுதியை பார்த்தோம்னு சொன்னால் அன்னளவாக அங்கே பீச் இருக்குது, KKS beach இருக்குது, 5 கிலோமீட்டர் தூரம். இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். இவ்வளவு பக்தர்கள் திரண்டு வந்திருக்காங்கன்னு பாருங்க. இதான் இந்த அம்மன் கோவிலினுடைய உள்ளுக்கே இருக்கின்ற ஆலய கோபுரம். ஆலயத்துக்கு முன்னாலே வந்து விட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சுவாமி இன்றைய தினம் வெளி வீதி உலா வருகின்ற தேரை வந்து பார்க்க போகிறோம். பாருங்க, எவ்வளோ பக்தர்கள் இன்றைய தினம் வந்திருக்கார்கள் என்று சொல்லி பாருங்க. தேருக்கு முன்னாலே எவ்வளவு பக்தர்கள் திரண்டு நிற்கிறாங்கன்னு சொல்லி பாருங்கள். ஏராளமான பக்தர்கள் வந்து இன்றைய தினம் தெல்லிப்பளை துர்க்கை அம்மனை தரிசிக்க வந்திருக்கின்றார்கள். தேங்காயில் பாருங்க, மலை போல அப்படியே குவிஞ்சிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் 2024ஆம் ஆண்டு அம்மனுடைய தேர் பக்தர்கள் புடைசூழ வட கயிறை பற்றி இழுக்கப் போகின்றார்கள். இப்பொழுது அந்த தேரினுடைய அந்த சிவப்பு சீலையை வந்து அகற்றுவாங்க, சுவாமிக்கு பஞ்சாராதி காட்டுவாங்க. அந்த தருணத்தை வந்து பார்க்கறதுக்காக நாங்கள் இந்த இடத்துல நிற்கிறோம். அப்படியே பக்தர்கள் வந்து தேங்காய்களை வந்து உடைச்சி கொண்டிருக்கிறாங்க. 9:10 பாருங்க. இப்போ வந்து பக்தர்கள் தேங்காய்களை பக்தியோட வந்து உடைத்து கொண்டிருக்கின்றார்கள். மலை போலே குவிந்திருந்த அந்த தேங்காய்களை பாருங்க. இப்போ எல்லாம் தேங்காய்கள் வந்து உடைச்சிட்டினோம். ஒரு 10 நிமிஷத்துக்கு மேலே உடைச்சி கொண்டிருக்கணும். அங்கே வந்து பறவை காவடிகள் வந்து வரிசையிலே நிற்கிறது. பக்தர்களுக்கு வந்து வடக்கயிறை வந்து கொடுக்கணும். பாருங்க, வெண்மையான வடக்கயிறு.
9:16 பாருங்க, துர்க்கை அம்மன் கோவிலினுடைய ஆலயத்தினுடைய தேரை வந்து பக்தர்கள் பக்தியோடு வந்து இழுக்கிறாங்க. 2024ஆம் ஆண்டு தேர் உற்சவம் இப்பொழுது ஆரம்பமாகி இருக்கிறது. ஆலய கோபுரத்தோடு நாங்கள் தேரையும் வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். பாருங்க, வண்ணமயமான சித்திர தேர். அந்த சிற்பங்களை பாருங்க. அப்படியே முன்னால வந்து வண்ண குதிரைகள் குதிக்க, அப்படியே பாருங்க சிங்க வாகனம், சிங்க வாகனம் முன்னாலே அப்படியே இன்றைய தினம் தேர் உற்சவம். எவ்வளவு பக்தர்கள் என்று பாருங்க. தேருக்கு மிக அருகில் இருக்கிறோம் பாருங்க. அந்த உள்ளுக்கு இருக்கிற கூரை வேலைப்பாடுகளை பாருங்க, அப்படியே வண்ணமயமா இருக்குது. அப்படியே சுவாமி அப்படியே உள்ள நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சிற்பங்களை பாருங்க. பின்னாலே வந்து பக்தர்கள் பக்தியோட வந்து பிரதிஷ்டை செய்து கொண்டிருக்கின்றார்கள் பாருங்க. அப்படியே பக்தியோட தேர் இப்பொழுது கிழக்கு வாசலிருந்து தெற்கு வாசல் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அதாவது தவில் வாத்திய கலைஞர் அப்படியே மேலிருந்து தவில் வாசித்து கொண்டிருக்கிறார். ஆலயத்தினுடைய தெற்கு வாசல்ல நாங்கள் நிற்கிறோம் பாருங்க. அப்படியே முன்னாலே வந்து அப்படியே வேப்பில கட்டி சாம்பிராணி புகையை வந்து அப்படியே வாசத்தை அப்படியே தூவுறாங்க. அப்படியே வந்து ஆலய மணி வந்து இங்கே ஒலிக்கப்படுகிறது. வடத்தை பிடித்து கொண்டு பக்தர்கள் எல்லாம் அப்படியே பக்தியோட தேரை இழுத்து வர அதே நேரத்தில் இங்காலே வந்து பெண்கள் வந்து வடத்தை பிடித்து இழுத்து கொண்டிருக்கின்றார்கள். இங்காலே ஆண்கள் வந்து வடத்தை பற்றி இழுத்து கொண்டிருக்கிறார்கள். மேற்கு வாசல் கோபுரத்துக்கு இப்பொழுது சுவாமி தேரிலே வந்து விட்டார். மேற்கு வாசலில் வந்து நிற்கிறோம். நான் ஏற்கனவே கூறியிருந்தேன், இந்த ஆலயம் வந்து சமூக பணிக்கும் வந்து பேர் போன ஆலயம். அந்த வகையில் வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ரீ துர்காதேவி அறநெறி பாடசாலை, ஸ்ரீ துர்காதேவி தேவஸ்தானம் தெல்லிப்பழை அப்படின்னு சொல்லி இதில் ஒரு நிறைகுடம் வைத்து ஒரு மடம் மாதிரி வைத்திருக்கின்றார்கள். இப்படியான ஒரு பாடசாலையெல்லாம் வைத்து மாணவர்களை வந்து ஒரு நல்வழிப்படுத்துகின்ற ஒரு பணியை வந்து இந்த ஆலயம் வந்து செய்து கொண்டிருக்கிறது. தேர் சிலை பாருங்க, அந்தளவா ஒரு 6 அடி உயரம் வரும். பாருங்க, ஒரு ஆள் இந்த உயரத்துக்கு இருக்கிறது. அப்படியே பாருங்க, சிற்பங்களை பாருங்க, பக்தர்களை பாருங்க. எங்கால வந்து தீச்சட்டியெல்லாம் வந்து எடுத்துக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது வந்து தேர் வந்து சரியாக வடக்கு வாசல் கோபுரத்துக்கு வந்துவிட்டது.
9:45 பாருங்க, இந்த தேர்முடி மண்டபத்துக்கு அருகிலே இப்பொழுது தேரிலே அம்மன் வந்து விட்டார். இப்போ வந்து இந்த தேர் மண்டபத்துக்குள்ள வந்து தேரை வந்து நிறுத்த போகின்றார்கள். அதனால் வந்து இங்கால ஒரு வடக்கயிறு, அப்படியே பார்த்தா அங்கே ஒரு வடக்கயிறை வந்து இரண்டு பக்கமும் பிரிந்திருக்கின்றார்கள். வணக்கம், எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் எல்லாம் வந்துருக்காங்க. வணக்கம், எந்த நாட்டிலேருந்து வந்துக்கிறீங்க?
வணக்கம், நான் லண்டன்ல இருந்து வந்திருக்கிறேன்.
ஆ
துக்கியமாலாச்சி கொடியேற்றம் பார்க்கணும் என்று சொல்லி வந்திருக்கிறேன். அதே நேரம் எனக்கு அம்மாளாச்சி அருள் தந்து இன்றைக்கு அவருடைய தேரையும் பார்க்கறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கிறேன்.
ஓ,
நிறைய பக்தர்கள் வெளிநாட்டில இருந்து வந்தவர்கள் எல்லாம் திரும்பி போய்விட்டார்கள் நல்லூர் முருகனோடு. இன்றைக்கு துக்கியமாலாச்சியின் அருள் கிடைச்சி நான் தேர் வடிவா நல்ல வடிவா வந்து பார்த்திருக்கிறேன். விதுசண்ட அருளால எனக்கு நல்ல வடிவா கிடைச்சிருக்குது. ரொம்ப நன்றி விதுசன், ரொம்ப நன்றி.
உங்களை சந்திச்சதும் சந்தோஷம். இப்போ என்னண்டா பாருங்க, வடக்கயிறை பக்தர்கள் பற்றி இழுத்து கொண்டு இப்பொழுது இந்த தேர் மண்டபத்துக்கு அருகிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இதுக்குள்ள பாருங்க, இதுக்குள்ள பாருங்க. ஒரு ஐயா விழுந்துட்டாரு. கவனம் கவனம், என்ன நடந்தது? ஒரு ஐயா வந்து கீழே விழுந்துட்டாரு. பயப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. இப்போ என்னென்னு சொன்னால் நெருக்கமான இடம் தானே, கொஞ்சம் நெருக்கமாக இருக்கும் இந்த இடங்கள். 9:45 மணி 58 நிமிஷம் சரியாக தேர்முடி மண்டபத்திலே தேரை வந்து நிறுத்துகின்றார்கள். இப்போ வடக்கயிறை வந்து அப்படியே தேரை சுற்றி வந்த பிறகு அப்படியே கொண்டு போய் அப்படியே தேர் செல்லு கீழே வைப்பார்கள். பாருங்க, 2024ஆம் ஆண்டு தெல்லிப்பளை துர்க்கை அம்மன் ஆலயத்தினுடைய தேர் உற்சவம் தற்சமயம் முடிவடைந்திருக்கிறது. பாருங்க, சுவாமியை நாங்கள் இப்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்படியே அம்மனை பார்க்க அப்படியே புல்லரிக்கிறது. இன்றைய தினம் எப்படி எழுந்தருளியுலா வந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி பாருங்க. தேர்முடி மண்டபத்துக்கு பக்கத்தில் அன்னதான மடங்கள் இருக்கிறது. இங்கே போனால் நாங்கள் வந்து உணவுகளை உண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இந்த தேர்முடி மண்டபத்துக்கு அருகில் வந்துட்டோம். பறவைக்காவடிகளை வந்து உங்களுக்கு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி இப்போ அங்கேயும் பறவைக்காவடிகள், இங்கேயும் பறவைக்காவடிகள் பாருங்க. 10:08 இப்பொழுது அம்பாள் ஊஞ்சலிலே ஆடுகின்ற காட்சியை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
இப்போ சரியாக நாங்கள் வெளியில் நிற்கிறோம். இவ்வளவு பக்தர்கள் உள்ள வந்து திரண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்றைய நாள் தேருற்சவம் வந்து சரியாக 10:14. இப்போ நான் வந்து கொஞ்சம் தள்ளி அப்படியே மணிக்கடையில் உங்களை காட்டுவோம். இந்த கோயிலில் எப்படி மணிக்கடைகள் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கலாம். இனிப்பு கடைகள், கச்சான் கடைகளில் வந்து தேருற்சவம் முடிந்ததுக்கு பிறகு பக்தர்கள் வந்து பொருட்களை வந்து வேண்டிக் கொண்டிருக்கின்றார்கள். ஸோ அங்கே வரைக்கும் இப்படி கடைகள் இருக்கிறது. நாங்கள் வந்து இதால் அப்படியே திரும்புவோம். இன்றைய தினம் வந்து ஒலி வாங்கி இல்லாமல் வந்து நான் கதைச்சிருப்பேன். என்று சொன்னால் எனக்கு ஒரு வருகின்ற ஒரு வியாழன் அப்படி தான் என்னுடைய ஒலி வாங்கி வருகிறது. இந்த ஒலி வாங்கி பின் என்று சொல்கிறது அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிட்டுது. எனவே மக்களே, இன்றைய தினம் காணொலி வந்து பார்த்துருப்பீங்க. இதோட யூடியூப் சேனலை முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு காணொலிகளை பாருங்கள். ஏதாவது சொற்பிழைகள் பொருட்பிழைகள் இருந்தால் தயவு செய்து மன்னித்துக் கொள்ளுங்கள். 50,000 சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கின்றீர்கள், ரொம்ப சந்தோஷம். அந்த 50,000 சப்ஸ்கிரைபர்ஸோட இந்த அம்மனுடைய காணொளி எடுக்கிறதும் எனக்கு ரொம்ப ஒரு சந்தோஷம். அம்மனுடைய அருள் எனக்கு நிச்சயம் கிடைக்கட்டும். அடுத்த காணொலியுடன் உங்களை நான் சந்திக்கும் வரை என்றும் உங்கள் அன்பான VITHU DOT. நன்றி உறவுகளே.